ஓம் நம சிவாய. அனைத்து குணங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு விமான நிலையத்தில் ஒரு நபர் என்னை சந்தித்திருந்தார், ஒரு நண்பர் சந்தித்திருந்தார். அப்போது அவருக்குள் எழப்பட்ட ஒரு கேள்வி ஒன்றை முன்வைத்திருந்தார். இதற்கு பதில் தாருங்கள் என்று. அது எதுவென்றால், நிச்சயமாக அது உங்களுக்கும் பயனுள்ள பதிலாக இருக்கும், பயனுள்ள காணொலியாக இருக்கும். காணொலி நிச்சயமாக முழுமையாக அழைத்துக் கொள்ளுங்கள். எதுவென்றால், இவரை போன்றுதான் பலர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் சமூக வலைதளங்கள் மூலமாகவோ அல்லது நேரிலோ சரி வரக்கூடிய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதிகமாக மனக்குழப்பமாக இருக்கிறது, எதை செய்தாலும் மனவேதனையாக இருக்கிறது, இதிலிருந்து விடுபடுவதற்கு ஏதும் வழிகள் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதற்கான காணொலியா காணொலி. அவர் கேட்ட கேள்வியானது, யோகா என்பதும் தியானம் என்பதும் இரண்டுமே ஒன்றுதானா அல்லது இரண்டும் வேறு வேறா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். யோகா என்பது எதுவென்றால், நம்முடைய உடல் நம்முடைய பேச்சை கேட்டு நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதற்காக செய்வது யோகா. நம்முடைய உடல் நம்முடைய கட்டுப்பாட்டில் நம்முடைய பேச்சை கேட்டு இருப்பதற்கு செய்வது யோகா. தியானம் என்பது நம்முடைய மனம், நம்முடைய மனமானது நம்முடைய பேச்சை கேட்டு நம்முடைய கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு செய்வது தியானம். தியானம் எவ்வளவு நேரங்கள் இருக்க வேண்டும் என்று பலர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். தியானம் என்பது நம்முடைய வயதை பொறுத்து இருக்கிறது. 30 வயதில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் ஒரு 30 நிமிடம் இருந்தாலே போதும். அல்லது ஒரு 50 வயதில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அவர் 50 நிமிடங்கள் இருக்க வேண்டும். சிலர் கூறுவார்கள், எனக்கு அதற்கு நேரம் போதாமை இருக்கிறது, அல்லது என்னுடைய உடல்நிலை அதற்கு தயாராக இல்லை, தியானங்கள் இருப்பதற்கு என்னுடைய ஆசனம் செய்து இருப்பதற்கு முடியவில்லை என்று கூறுவார்கள். அவர்கள் வயதில் ஒரு அரைவாசி இருந்தால் போதும். இப்போ 50 வயது என்றால் ஒரு 25 நிமிடம், 30 வயது என்றால் ஒரு 15 நிமிடம் இருந்தாலே போதும். நிச்சயமாக மனமானது கட்டுப்பாட்டுக்குள் வரும். தியானம் இருக்கும்போது மனமானது கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் நாம் எந்த சிந்தனையை நினைத்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த சிந்தனையை நாம் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். அதனால் நிச்சயமாக ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நாளும் தியானங்கள் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். நம்ம மனநிலை பக்குவமாக இருப்பதற்கு, நம்முடைய மனநிலை வேதனைக்கு போகாமல் செல்லாமல் இருப்பதற்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும் தியானம். எந்த மனநிலை வந்தாலும் அதனை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக தியானம் ஒவ்வொரு நபர்களும் இருக்க வேண்டும். இக்காணொளி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சிவாய.